வரும் பக்தர்களுக்காக நம்ம திருவாதங்கூர் தேவசம் போர்டு சார்பா ஏகப்பட்ட வசதிகள் செய்து கொடுத்திருக்காங்க. இப்போ AI தொழில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் சுவாமி சாட்பாட் செயலி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை உருவாக்கியிருக்காங்க. இந்த செயலி மூலம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, இந்தி, ஆங்கிலம், மலையாளம் கிட்டத்தட்ட 6 மொழியில வந்து சந்தேகங்களுக்கு பக்தர்களுக்கு தீர்வு காணும் வகையில இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த செயலி தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த செயலி ஒரு முக்கியமான செயலிங்க. இந்த செயலியை நீங்க உங்க மொபைல்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் சபரிமலை கோயிலுக்கு செல்லும் பக்தர்களுக்காக தங்கும் விடுதிகளும் இங்க அமைச்சிருக்காங்க. 12 தங்கு விடுதிகள், 540 அறைகள் மட்டும் ஆன்லைன் மூலமா நம்ம பதிவு பண்ணிக்கலாம். அந்த ஆன்லைன் விவரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கூட கொடுக்கிறேன், கீழே செக் பண்ணி பாருங்க. இங்க முதல் 12 மணி நேரத்துல இருந்து 16 மணி வரை நேரத்துக்கு 250 ரூபாயில இருந்து 1600 ரூபாய் வரைக்கும் வசூல் பண்றாங்க. 15 நாட்களுக்கு முன்னாடியே நீங்க பதிவு பண்ணிருக்கணும். இது உலக புகழ்பெற்ற சபரிமலை சன்னிதானத்துல பாத்தீங்கன்னா கேரள அரசாங்கம் வந்து ஒரு ரோப்வே திட்டத்தை, அதாவது ரோப் கார், நம்ம பழனியில இருக்க மாதிரி ஒரு ரோப் கார் திட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணிருக்கு. அதுக்கு வனத்துறையும் ஓகே சொல்லிட்டாங்க. இந்த திட்டம் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்குள்ள வந்து முடிக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த திட்டம் இந்த வருஷத்துல இருந்தே நடைமுறைக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். இப்போ கூட்டம் அதிகமா வர்றதுனால லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துக்கிறதுனால இந்த மகர விளக்கு முடிஞ்ச உடனே இந்த ரோப் கார் திட்டத்துக்கான வேலைகள் நடைபெறும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். இந்த ரோப் கார் எப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திரம் புல்மேடு வழியா சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு வர்றதுனால டோலி மூலமும் சபரிமலைக்கு பக்தர்கள் சென்று வராங்க. நம்ம சபரிமலைக்கு தேவையான கட்டுமான, உணவுப் பொருள், பிரசாதம் எல்லா பொருட்களும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வர கழுதையில தான் எடுத்துட்டு போனாங்க. இப்போ டிராக்டர் மூலமா கொண்டு செல்றாங்க. அந்த கால விரயத்தை தடுப்பதற்காக இப்போ நமது கேரள அரசாங்கம் பாத்தீங்கன்னா இந்த ரோப்வே கார் திட்டத்தை கிட்டத்தட்ட 250 கோடி செலவுல எடுத்திருக்காங்க. இது 17 ஆண்டுகளுக்கு முன்பே எடுக்கப்பட்ட திட்டம். ஆனா இப்பதான் வனத்துறை அனுமதி கொடுத்ததுனால இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த ரோப்வே கார் திட்டம் அமலுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 40 முதல் 60,000 டன் வர பம்பையிலிருந்து சபரிமலை சன்னிதானம் வர இந்த பொருட்களை கொண்டு செல்ல முடியும். மற்றும் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் தேவையும் இந்த ரோப் கார் திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா சபரிமலை சன்னிதானத்திலிருந்து பம்பைக்கும், பம்பையிலிருந்து சபரிமலைக்கும் கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துல போய் சேர்ந்துடலாம். இந்த அவசர காலங்களில் கார் ஆம்புலன்ஸ் கொண்டு செல்ல இந்த ரோப் கார் திட்டம் தற்போது பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. அது போக நம்ம சபரிமலையில மாளிகைப்புறத்துல பின்புறம் அன்னதான மண்டபம் இருக்கு. இந்த பயன்பாடு இன்றி கிடைக்கும் கட்டடங்களை இடிச்சு அந்த இடத்துல ரோப்வே நிலையம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்காங்க. கண்டிப்பா இது இன்னும் 2 ஆண்டு காலத்துக்குள்ள நம்ம பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா சபரிமலை கோயில்ல 12 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் தங்கத்திலான ஐயப்பன் டாலரை விற்பனை செய்ய திருவாங்கூர் தேவசம் போர்டு சார்பில் முறைப்படி அறிவிப்பு வெளியாகியுள்ளதுங்க. அதாவது கிட்டத்தட்ட 1980ல தங்கத்திலான ஐயப்பன் டாலர் விற்பனை செஞ்சாங்க. 2011-12 வரைக்கும் விற்பனை செஞ்சாங்க. 1 கிராம், 2 கிராம், 4 கிராம், 6 கிராம், 8 கிராம் வரைக்கும் தனித்தனியா தங்கத்திலான டாலர் விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 2011-12க்கு அப்புறம் அந்த தங்க டாலரோட விற்பனையை நிற்பாட்டிட்டாங்க. இப்போ 12 வருஷங்களுக்கு பிறகு மறுபடியும் திருவாதங்கூர் தேவசம் போர்டு சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஐயப்பன் கோயில்ல ஐயப்பன் டாலர் பொறிச்ச தங்கத்தில் ஆன டாலரா மறுபடியும் விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவசம் போர்டு சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதற்கு கிட்டத்தட்ட அங்குள்ள ஜுவல்லர்ஸ் ஃபுல்லாவே ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த மகர விளக்கு பூஜைக்குள்ள கண்டிப்பா அந்த தங்கத்திலான டாலர் விற்பனைக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். அது போக குருவாயூர்ல இருக்கிற கோயில்ல இப்போதைக்கு தங்கத்திலான டாலர் மற்றும் வெள்ளி விற்பனை நடந்துட்டு இருக்கு. அதே போல இந்த சபரிமலை சன்னிதானத்திலையும் கொண்டு வர முயற்சி செஞ்சிருக்காங்க. நாம மூணாவதா பார்க்க போற விஷயம், சபரிமலை ஐயப்பன் கோயில்ல தரிசனம் பண்றதுக்கு ஜனவரி 17ஆம் தேதி வரையிலான ஆன்லைன் முன்பதிவு முடிவடைஞ்சிருச்சு. நாம இன்னும் சபரிமலைக்கு போகணும்னு கண்டிப்பா நினைச்சோம் அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்பாட் புக்கிங், அதாவது பம்பா, நிலக்கல், எருமலி ஆகிய இடங்கள்ல மட்டும்தான் நேரடியாவே புக் பண்ணிட்டு ஸ்பாட் புக்கிங் சொல்ற வசதி மட்டும் இருக்கு. அங்க பதிவு பண்ணிட்டு நாம நேரடியா பம்ப வழியா சபரிமலைக்கு போகலாம். இந்த ஸ்பாட் புக்கிங் வசதிக்காக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 15,000 பேருக்கு மட்டும்தான் பதிவு பண்றாங்க. இதனால கூட்டத்தை குறைக்கலாம் அப்படின்னு சபரிமலை தேவஸ்தம் போர்டு முடிவு செஞ்சிருக்கு. அதனால கண்டிப்பா வருகிற 10ஆம் தேதிக்கு வரைக்கும் தான் ஸ்பாட் புக்கிங்கும் நடைபெறும். அதனால நீங்க அதுக்கு முன்னாடி புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போய் புக் பண்ணிக்கோங்க. நாலாவதா நாம பார்க்க போற விஷயம், இந்திய ரயில்வே வந்து சபரிமலை செல்லும் பக்தர்களுக்காக தெலுங்கானாவிலிருந்து தமிழகம் வழியாக கேரளாவுக்கு சிறப்பு ரயில் இயக்கியிருக்காங்க. இது குறித்த ரயில்வே தெற்கு ரயில்வே வந்து உங்களுக்கு ரயில்வே இணையதளத்திலே வெளியிட்டிருக்காங்க. நம்ம செகந்திராபாத் கேரளா மாநிலம் கொல்லத்துக்கு டிசம்பர் 11, 14, 18, 21, 25, 28 தேதிகளிலும் மறுமார்க்கமாக கொல்லத்திலிருந்து 13, 16, 20, 23, 27, 30 ஆகிய தேதிகளில் வந்து சிறப்பு ரயில் இயக்கப்படுது. இது போக ஒரு சில ரயில்களையும் திருவனந்தபுரம் எர்ணாகுளம் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா நீங்க ரயில்ல தென் மாவட்டங்கள்ல இருந்தோ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா வெளி மாநிலங்கள்ல இருந்தோ நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா IRCTC இணையதளத்துல போய் பதிவு பண்ணிட்டு வாங்க. சிறப்பு ரயில்கள் கண்டிப்பா இயக்கியிருக்காங்க இந்திய ரயில்வே. நாம அஞ்சாவதா பார்க்க போற விஷயம், இது ஒரு முக்கியமான விஷயம் கூட சொல்லலாங்க. ஏன்னா சபரிமலைக்கு நாம குடும்பத்தோட போகும்போது பெண்களை கீழே பம்பையில இறக்கி விட்டுட்டு ஆண்கள் மட்டும் கோயில்ல வழிபட்டுட்டு வருவோம். அப்படிப்பட்ட சமயத்துல பெண்கள் தனியாக இருக்கிறதுக்கு நம்ம பம்பையில திருவாதங்கூர் தேவசம் போர்டு சார்பில் இளைப்பாறுதல் மையம் பெண்களுக்காக பம்பையில ஒரு ஏசி இளைப்பாறுதல் மையம் 1000 சதுர அடியில கட்டப்பட்டிருக்குங்க. இங்க பாலூட்டு மறை, ஓய்வறை, கழிப்பறை என்ன அனைத்து வசதிகளுடன் கிட்டத்தட்ட 1000 சதுர அடியில கணபதி கோயில் பக்கத்திலே கட்டியிருக்காங்க. அதனால நம்ம கோயிலுக்கு வர்ற பெண்கள், அதாவது 10 வயது முதல் 50 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் வந்து இந்த ஓய்வறையில ஓய்வு எடுக்கலாம். நாம கூட வருகிற ஆண்கள் மேல போய் சபரிமலை சன்னிதானத்துல நம்ம ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோட கண்டிப்பா வீட்டுக்கு வரலாம். இந்த ஒரு சேவை இந்த வருஷத்துல இருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இத பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. நாம ஆறாவதா பார்க்க போற விஷயம், நாம சபரிமலைக்கு செல்லும் போது பெருவழி பாதையாவும் செல்றோம், சிறுவழி பாதையாவும் செல்றோம். அப்படி நாம போகும்போது நம்மளுக்கு இளைப்பாறுதலுக்கு அங்கங்க ஒரு 5 நிமிடம் உட்கார்ந்து போகுமாறு போலீசார் அறிவுறுத்துறாங்க. அப்போ அவசரம் ஏதாவது தேவைப்பட்டா கண்டிப்பா 14432 என்ற திரையில தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பா குறிச்சு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஏதாவது அவசர உதவி தேவைப்பட்டா இந்த எண்ண நாம அழைச்சோம் அப்படின்னு சொன்னா உடனே வந்து நம்மளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செஞ்சு தருவாங்க. நாம எட்டாவதா பார்க்க போற விஷயம், நாம சபரிமலைக்கு போகும்போது கார்ல போனா கண்டிப்பா நம்ம பம்பை வர அனுமதிக்கப்படுறோம். ஆனா நம்ம பேருந்துல போனோம் அப்படின்னு சொன்னா நிலக்கலையில நிப்பாட்டிட்டு அங்கிருந்து நம்ம வேற ஆட்டோ, கார் அப்படி இல்ல வாடகைக்கு பிடிச்சுதான் போக வேண்டியிருக்கும். இப்போ நம்ம ஒரு 40 பேரோ இல்லைன்னா ஒரு 80 பேரோ குழுவா சென்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம போய் மேல போய் தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்த உடனேயும் நமக்கு பம்பையில இருந்து நிலக்கல் வரைக்கும் வந்துட்டு நிலக்கல்ல இருந்து கிட்டத்தட்ட நம்ம குழுவா, அதாவது சபரிமலை தேவசம் போர்டு மற்றும் கேரளா அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஒரு 40 பேர் சேர்ந்தா ஒரு குழுவாவே சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம போற இடத்து வரைக்கும் பேருந்து வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. அது போக திருவேணியிலிருந்து 3 பேருந்துகள் இலவசமாகவே பம்பைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. நீங்க ஒரு குழுவா வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா, அதாவது நிலக்கல்ல இருந்து 40 பேர் கொண்ட குழு ஏற்படுத்தி இருந்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களே பேருந்து வசதி நம்ம சொந்த ஊருக்கு ஏற்படுத்தி தர்றாங்க. அதுக்கு 3 பம்பா, நிலக்கல் ஆகிய இடங்கள்ல வந்து கட்டுப்பாட்டு அறை, அதாவது நம்ம திரையில தெரியுற எண்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்கிறோம், அதையும் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த எண்களை நீங்க பயன்படுத்தி தேவையான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். நாம கடைசியா பார்க்க போறது சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு BSNL சார்பா இலவச வைஃபை வசதியை அறிவிச்சிருக்காங்க. இந்த சேவை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தம் சபரிமலையில் 48 இடங்கள்ல கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நிலக்கல்ல 13 இடங்கள்லையும், பம்பையில 12 இடங்கள்லையும், சன்னிதான வளாக பகுதியில் பாத்தீங்கன்னா 23 இடங்கள்லையும், 48 இடங்கள்ல இந்த வைஃபை வசதி உங்களுக்கு இலவசமா கிடைக்குது. முதல் அரை மணி நேரத்துக்கு இலவசமாகவும், அதுக்கப்புறம் நீங்க பயன்படுத்துற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நீங்க தனியா பணம் கட்டி செலுத்த வேண்டியிருக்குங்க. இதற்கிடையில பாத்தீங்கன்னா ஒரு சுகாதாரமற்ற தரமற்ற உணவுப் பொருட்களை பத்தி உங்களுக்கு ஏதாவது புகார் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கு உண்டான ஒரு உணவுத்துறை சார்ந்த நம்பரையும் நம்ம சன்னிதான வளாகத்திலேயே கொடுத்திருக்காங்க. அந்த நம்பரை நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுக்கிறேன், நீங்க செக் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக ஒவ்வொரு பம்பையில இருப்போரு, நிலக்கல்ல இருப்பவங்க ஒவ்வொருத்தரும் சன்னிதான வளாகத்தில் இருப்போரும் உணவுத்துறை சம்பந்தமா ஏதாச்சும் புகார் அளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்தந்த ஏரியாவுக்கும் இந்த கட்டணமில்லா வசதியை கொடுத்திருக்காங்க. அது போக இங்க கட்டணமில்லா தொலைபேசி எண்ணையும் கொடுத்திருக்காங்க. ஏதாவது அவசர உதவி தேவை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த நம்பருக்கு கால் பண்ணா போதும், உங்களை கண்டிப்பா ஒரு அவசர தேவைப்பட்டா வந்து உங்களை உடனே அழைத்து செல்வாங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் இது போல வீடியோக்களை கண்டு கழிக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.